அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 16ஆம் தேதி முடிவதற்குள் உங்கள் வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன, இந்த இடைப்பட்ட தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் மிகவும் சாதகமான கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக சனி, சூரியன், உச்சம் பெறக்கூடிய சந்திரன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமான நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு, ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கேது போன்ற கிரகநிலைகள் மிகவும் அதீத கவனம் தேவை என்பதை உறுதிப்படுத்துகின்றன. ராகு, செவ்வாய், ராசியின் அதிபதியான புதன் போன்ற கிரகநிலைகள் சமமான பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இவற்றை தனித்தனியே ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக குடும்ப ரீதியான பணிகளில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் வீற்றிருப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறார். எனவே வரவு அதிகரித்தாலும் கூட அதை விட செலவு அதீதமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இவை முதலீடுகளாக இருக்கலாம் அல்லது விரய செலவுகளாக இருந்தாலும் கூட வரவை விட செலவு கூடுதலாக இருக்கக்கூடிய தருணமாக தான் அமைகிறது என்பதை தெளிவாக கன்னிராசிக்காரர்களுக்கு குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இதை உங்களது அனுபவ ரீதியாக உணர்வதற்கான வாய்ப்பு உண்டு. குரு அஷ்டமத்தில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் அதீத கவனம் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. எதிர்பாராத வகையில குடும்ப ரீதியாக, உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய எதிர்பாராத இடைஞ்சல்கள் என்பது இப்போதைக்கு சில தடையை ஏற்படுத்தினாலும் எதிர்காலத்தில் மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடும். எனவே தற்போது ஏற்படக்கூடிய சிரமங்களை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவை உங்களுடைய எதிர்கால வாழ்விற்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக அமையும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் சற்று கூடுதலாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் கன்னிராசிக்காரர்களுக்கு தேவை. ஆனால் உத்தியோக ரீதியான பணிகளில் சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக சவால் நிறைந்த பணிகளை கூட மிக சாதாரணமாக செய்து முடித்து அதற்கான உரிய அங்கீகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அனைவருடைய ஒத்துழைப்பும் சற்று சாதகமாக கிடைப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும் என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சில நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் இந்த தருணத்தில் கேது ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் சில தேவையில்லாத அலைச்சலும் எதிர்மறையான சிந்தனையும் மனதில் தோன்றுவதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக சற்று பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் விருப்பத்திற்கு மாறான இடமாறுதல் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது. எனவே கவனம் என்பது மிக முக்கியமாக தேவை. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பதால் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியான பணிகளில் எதிர்பாலினத்தவருடன் பழகும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் சப்தமஸ்தானமாகிய கலஸ்தரஸ்தானத்தை ராகு வலுப்படுத்துவதால் உங்களது நற்பெயருக்கு தொழில் உத்தியோக ரீதியான பணிகளில் களங்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை சப்தம ராகு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் சப்தம ராகுவுடன் இணைந்து ராசியின் அதிபதியும் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது கல்வி ரீதியான சிரமங்களை குறைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகளில் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் சூரியன் முற்பகுதியில் 6ஆம் இடத்திலும் 14ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்திலும் வலுவாக அமர்கிறார். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதமான பணிகளில் புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கும். எதிர்பார்த்தபடியே அலைச்சல் சிரமம் இல்லாமல் சில பணிகளை சிறப்பாக கையாளுவதற்கான யோகத்தை பெற்று தருகிறாருங்க. சக பங்குதாரர்கள் மற்றும் ஊதியர்கள், ஒப்பந்ததாரர்கள் என அனைவரிடமும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சனியுடன் இணைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் 6ஆம் இடத்திற்கு வந்திருப்பதால் இந்த தருணத்தில் சில அலைச்சல்களை அதிகமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. கடன் வாங்க வேண்டாம், ஏனென்றால் பண நெருக்கடி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் மிக முக்கிய பணிகளில் ஈடுபடும் போது அதில் தாமதம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தாமதம் ஏற்பட்டாலும் கடன் வாங்காமல் இந்த பணிகளை செய்து முடிப்பது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கடன் வாங்கினால் சில எதிர்காலத்தில் சிரமத்தையும் அதன் காரணமாக மன உளைச்சலையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே கன்னிராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் கவனமும் எச்சரிக்கையும் இந்த தருணத்தில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் சிறு சிறு பணிகளை கூட இந்த தருணத்தில் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சின்ன சின்ன குழப்பங்கள் மனதில் ஏற்பட்டாலும் அவற்றில் தெளிவு கிடைப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரன் உருவாக்கி கொடுப்பார். ஆனால் ஒரே சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருப்பதால் அரசியல் சார்ந்த பணிகளில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு சாதகமான அமைப்பாகவும் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் சுபபலம் பெற்று வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய விளைச்சலும் வருமானமும் அமோகமாக இருக்கும். நீங்கள் திட்டமிட்டபடியே கால்நடை வளர்ப்பு அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விலகும். புதிதாக நிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை வாங்குதல் உள்ளிட்ட பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய பெண்மணிகளுக்கு மிக முக்கியமான பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு அஷ்டமத்திலும் சுக்கிரன் ஆறாம் இடத்திலும் இருப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இரண்டு கிரகநிலைகளும் அனுகூலமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பதால் பல நன்மைகளை இந்த தருணத்தில் எதிர்பார்க்க முடியாதுங்க. இருப்பினும் சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோகம் தொழில் ரீதியாக பல நன்மைகளை இந்த தருணத்தில் பெண்மணிகள் எதிர்பார்க்கலாம். ஆனால் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன தொல்லைகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு தேவைப்படுகிறது. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் கன்னிராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.